ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பச்சை மிளகா வச்சு ஒரு ஊறுகாய் ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க எனக்கு லைக் போடுங்க, கமெண்ட் தெரிவிங்க என்னன்னு கமெண்டில். ஓகே, வாங்க நம்ம இப்போ ஊ ஊறுகாய்க்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு ஆரம்பிப்போம், செய்ய ஆரம்பிப்போம். கடாயை அடுப்பில் வச்சுட்டேன், அடுப்பை பற்ற வச்சாச்சு. சரி வாங்க இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டுக்குவோம். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூனு கிட்ட எண்ணெய் போட்டுக்குவோம். போதும். நூறு பச்சை மிளகாய் இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ வதக்கிக்குவோம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ நம்ம பச்சை மிளகாயை அதில் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடணும் பச்சை மிளகா. மிளகாயை வதக்கி நல்லா ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம அதே கடாயை அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காய் காஞ்சிட்டு இப்போ கடுகு போட்டுக்குவோம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். ம் இப்போ பச்சை மிளகாயை வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்குவோம். இருபது கிராம் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் ஊற்றிக்குவோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்குவோம், கல் உப்பு. பச்சை மிளகா காரம் ஏறுது. இப்போ லைட்டாக அதில் தண்ணி விட்டுக்குவோம்.
போதும். ஒரு அச்சு வெல்லம் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வரட்டும். அப்புறம் ஒரு ஸ்பூனு வெந்தயத்தை எடுத்து வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்க, அதை மேலே போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் வந்து வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். வெல்லம் இன்னும் கரையவே இல்லை. இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் அந்த வெல்லம் அப்படியே கரைஞ்சி வந்துடும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா திக்காக வரட்டும். ஊறுகாய் பதத்தில் வந்தோடனே தான் பார்க்கலாம். பச்சை மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துட்டு இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமாண்டில் தெரிவிங்க. லைக் போட மறந்துடாதீங்க, லைக் போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.